இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுக்க திட்டமிட்டு காய்களை நகர்த்தியுள்ளது. பாகிஸ்தானிற்கு பதிலடி கொடுக்கும் முன்னர் நாட்டுக்குள்ளே இருந்து இடையூறு தரக்கூடிய எந்த ஒரு சலசலப்பும் ஏற்படக்கூடாது என்று முடிவு செய்திருக்கிறது. இதற்காகத்தான் தற்போது உள்நாட்டு பாதுகாப்பு பக்கம் மிக தீவிரமாக வேலை செய்து வருகிறது. நேற்றே சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிஷா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களின் வனப்பகுதிகளில் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளுக்கு எதிராக இருபதாயிரம் ராணுவ வீரர்கள் கலந்து கொண்ட பெரிய அளவிலான தாக்குதல் நடந்தது. இது ஒரே வாரத்தில் ஒருங்கிணைந்த முறையில் நடத்தப்பட்டது. இப்போதுள்ள உளவுத்துறை தகவல்களை வைத்து ட்ரோன்கள், ஹெலிகாப்டர்கள், லேசர் கண்காணிப்பு கருவிகள் என அனைத்து ஹைடெக் வசதிகளும் பயன்படுத்தப்பட்டன. முக்கியமான முகாம்கள் சிதைக்கப்பட்டு பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிலர் அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தகவலும் வெளிவந்துள்ளது. இந்தியா இது மூலமா ஒரு முக்கியமான சுத்தம் நடந்திருக்கு. நாட்டுக்குள்ளே எந்த குழப்பமும் இல்லாம பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு முன்னமே திட்டமிட்ட மாதிரி ஒவ்வொரு நகர்வையும் திட்டமிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த தாக்குதலால மாவோயிஸ்ட் அமைப்புகள் பாரம் குறைந்திருக்கு. இது போலவே சமூக வலைதளங்கள்ல இந்தியாவுக்கு எதிராக செயல்படுபவர்களையும் என்ஐஏ, ஐபி, சிபிஐ எல்லாரும் சேர்ந்து கட்டுக்கட்டாக பிடிக்கிறாங்க. பாகிஸ்தான் மீது ஏதும் ரியாக்ஷன் கொடுக்கும் போது நாட்டுக்குள்ளே எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக இந்த தாக்குதலே இந்தியாவின் முதற்கட்ட போர் நகர்வு என்று சொல்லலாம். தற்போது பாதுகாப்பு துறையிலிருந்து வரும் ஒவ்வொரு நடவடிக்கையும் ஒரு பெரிய விளக்கத்தை அளிக்கிறது. இந்தியா இனி அமைதியா இருக்க போறதில்லை என்பது மட்டும் தெளிவாக உணர்த்தி இருக்கிறது.
பலத்த அடியா இருக்கணும் அப்படிங்கிறத விட இந்த அடிக்கு அப்புறமா அவங்க எழுந்திருக்க கூடாது. ஏன்னா நம்ம எனக்கு தெரிஞ்சு நம்ம ரொம்ப நாளா வந்து சாஃப்ட் கார்னர் வச்சுக்கிட்டே இருக்கோம். அவங்க வேண்டாம், பண்ணக்கூடாது, நம்மளா போய் போ போற தொடங்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனா இதனால வந்து பாதிக்கப்படுறது வந்து அதிக அளவுல நம் நாட்டுக்காரங்க தான். சாகிறதெல்லாம் இந்தியன்ஸ் சாகுறாங்க. இதுல மேற்கொண்டு இப்ப எல்லாம் ஹிந்துஸை தனிப்படுத்தி கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஹிந்துஸ்க்கு அகேன்ஸ்டா ஒரு ஆக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், ரொம்ப கிளியரா சொல்றது. சோ இதுல வந்து டெரரிசம் அப்படிங்கிறது வந்து ஒரு வெளிப்படையான உண்மையாக இருந்தாலும் டெரரிசம் அகேன்ஸ்ட் ஹிந்துஸ் ஸ்பெசிபிக்லி அப்படிங்கறது வந்து இதுல ரொம்ப வெளி வெளிப்படையா தெளிவா பண்ணியிருக்காங்க அவங்க. ஏன்னா ஹிந்துஸை மட்டும் டார்கெட் பண்ணி ஹிந்துஸை தான் கொன்னு இருக்காங்க அவங்க. சோ இது இனிமேலும் நம்ம டாலரேட் பண்ணிக்கிட்டு ஹிந்து மெஜாரிட்டி கண்ட்ரின்னு சொல்லிக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. இனிமேலும் ஆக்ஷன் எடுக்காம இருந்தோம்னா அப்புறம் கவர்மெண்ட் மேலேயும் மரியாதை இருக்காது, யார் மேலேயும் வந்து நம்பிக்கை இருக்காது மக்களுக்கு. சோ அடிக்கிற அடி வந்து இனிமே பாகிஸ்தான் ஒரு இன்ஃபில்ட்ரேட்டை கூட உள்ள விடாம பயப்படணும். அதுக்கு எதான வழி பண்ணணும். That should be the final hit on them. இதுக்கு மேல எதுவுமே நடக்கக்கூடாது. So that is the thing.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.